ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சகுனிகளின் சூழ்ச்சிகளால் இந்த varahi உன் வாழ்க்கையில் உனக்காக கொடுத்த பொக்கிஷத்தை நீ தொலைக்க பார்க்கின்றாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தது? உனக்கான விஷயங்கள் எதுவெல்லாம் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது? உன் வாழ்க்கையில் இந்த சூழ்ச்சிகளை செய்வது யார்? உனக்கு கிடைத்த பொக்கிஷம் என்ன? எதனால் அதை தொலைத்தாய்? உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்பதனை இந்த varahi உனக்கு இன்று எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே தன் வாழ்க்கையில் தன் கைகளில் ஒரு விஷயம் அழகாக இருக்கும் பொழுது அதனுடைய அருமை என்னவென்று யாருக்குமே தெரிவது கிடையாது. எப்பொழுது அதுதான் கையை அது தன் கையை விட்டு செல்கின்றதோ அப்பொழுதுதான் அதன் அருமை என்னவென்று புரியும். அதுவும் உடனடியாக புரிந்து விடாது. சில காலம் கழித்துதான் நாம் கைகளில் வேறொன்று கிடைக்கும் பொழுது ஐயோ அதை தவற விட்டோமே என்றும் அது தனக்கான பொக்கிஷம் என்றும் அன்று தெரிய வரும். ஆனால் அன்று அது தெரிய வந்து எந்த புண்ணியமும் இல்லை என்பது உண்மைதான். அப்படி இந்த varahi உன் வாழ்க்கையில் கொடுத்த பொக்கிஷம் என்னவாக இருக்கும்? என் குழந்தையே, சில நேரங்களில் மனது வேதனைப்படும் பொழுது யாரோ ஒருவனுடைய ஆறுதல் உன்னை நிச்சயமாக அந்த நேரத்தில் அமைதிப்படுத்தி இருக்கும். அவர்களுடைய வார்த்தைகள் உன்னுடைய உணர்வுகளுக்கு உயிர் கொடுத்திருக்கும். சரி, நமக்கும் யாரோ ஒருவர் இருக்கின்றார், நம் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க ஒருவர் இருக்கின்றார் என்கின்ற எண்ண உணர்வுகள் உனக்குள் வந்திருக்கும். அப்படி வரும்பொழுது என் குழந்தை, நீ என்ன நினைத்திருப்பாய் தெரியுமா? நான் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரே ஒரு பிடித்தம் இவர்கள்தான். நாம் இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். நமக்கு ஒன்று என்றால் என்னவென்று இவர்கள் கேட்பார்கள், நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் இவர்கள் வந்து நிற்பார்கள் என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் நிச்சயமாக வந்திருக்கும். என் குழந்தையே, அப்படி உனக்குள் வருகின்ற இந்த எண்ணங்கள் எல்லாம், உனக்குள் தோன்றுகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் ஒரு நல்லதொரு தெளிவை உனக்கு கொடுத்து விட்டது என்று தான் அர்த்தம். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களை புரிந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உருவாக்கி இருக்க வேண்டும். உன்னிடத்தில் இருக்கின்ற ஒரு விஷயத்தினுடைய அருமை உன் கைகளில் இருக்கும் பொழுது தெரியாமல் அது உன்னை விட்டு செல்லும் பொழுது தெரிகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதை தெரிந்து நீ நடந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? இப்பொழுது இந்த varahi உனக்கு சொல்கின்ற விஷயம் என்னவென்று புரிகின்றதா?
என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு ஆறுதலாக இருந்த ஒரு விஷயம் இப்பொழுது உன்னை விட்டு சற்று தொலைவு செல்ல நேரிடுகின்றது. நீயும் இதனை உன் வாழ்க்கையில் சரியாக கடைபிடிக்காமல் ஏதோ ஒரு சூழ்நிலைகளினால் அதை விட்டுவிடத்தான் நீ நினைக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தொலைத்துவிட பார்க்கின்றாய். உனக்கு என்ன கிடைத்திருக்கின்றது என்று சற்று சிந்தித்துப்பார். எந்த நேரத்தில் இந்த உறவு இந்த வாழ்க்கையில் வந்தது என்று சற்று சிந்தித்துப்பார். நீ மனம் உடைந்து நிற்கும் பொழுது, உன்னுடைய மனது மிகுந்த வேதனையின் உச்சத்தில் நிற்கும் பொழுது, இந்த வாழ்க்கையில் இனி எதுவுமே இல்லை என்று வாழ்க்கையை முடிக்க நினைக்கும் பொழுது, இந்த உறவை இந்த varahi உனக்கு ஆறுதலாக உன் வாழ்க்கையில் அனுப்பி வைத்தேன். அந்த நேரத்தில் அவர்களின் ஆறுதல் தேவைப்பட்ட உனக்கு இப்பொழுது எல்லா பிரச்சனைகளும் முடிந்த பிறகு இந்த ஆறுதல் உனக்கு தேவைப்படுவதில்லை. அதற்கு என்ன காரணம்? நீயும் தேவைக்குத்தான் எல்லோரையும் பயன்படுத்தி கொண்டாயா? யாரொருவர் வாழ்க்கையிலும் கிடைக்காத ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது என்றால் அதை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டாமா? அவர்களின் குணம் என்னவாக வேண்டுமானாலும் இருக்க இருந்திருக்கட்டும், அவர்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் செய்திருக்கட்டும். ஆனால் எதுவாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் அதை இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக விட்டு கொடுத்து அவர்களுக்காக வாழ்ந்திருக்கலாமே. ஏன் இதனை உனக்கு இப்பொழுது நான் சொல்கின்றேன் தெரியுமா? நான் ஏன் அவர்களுக்காக விட்டு கொடுக்க வேண்டும் என்று நீ நினைப்பாய்? என் குழந்தையே, நன்றாக சிந்தித்துப்பார். உன் மனதில் இருந்த எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு முடிக்கின்ற அளவிற்கு கொண்டு சென்றது. இனி இந்த வாழ்க்கையை வாழவே வேண்டாம் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கியது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை நாமும் ஏதாவது ஒரு கட்டத்தில் வாழ்ந்துவிட வேண்டும் என்று உனக்குள்ளேயே எண்ணத்தை தூண்டியது இந்த உறவுதானே. உனக்கு மறு ஜென்மத்தை கொடுத்திருக்கின்ற இந்த உறவை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை நீ சரியாக செய்துவிட வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் உனக்கு செய்கின்ற இவர்கள் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? அவர்கள் உன்னிடத்தில் பெரிதாக எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்று தான். அது என்னவென்றால் உன்னுடைய உண்மையான அன்பு, அவர்களின் உணர்வுகளுக்கு நீ மதிப்பு கொடுப்பது, அவர்களுக்கு ஒன்று என்றால் நீ சென்று என்னவென்று கேட்பது. இதைதான் அவர்கள் உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றார்களே தவிர பொன்னோ பொருளோ நீ அதை கொடுக்க வேண்டும், இதை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் இதையெல்லாம் எதிர்பார்த்த இந்த உறவு உன் அருகில் வரவில்லை.
உன்னுடைய உண்மையான அன்பை கருத்தில் கொண்டு மட்டுமே உனக்கான ஆறுதலை கொடுத்தது. ஆனால் இன்று இந்த உறவை நீ பிரிந்து செல்வதற்கு சில சகுனிகளினுடைய சூழ்ச்சிகள் அதிகமாக இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அன்று இப்பொழுது உன் வாழ்க்கையில் இடையில் நுழைகின்றவர்கள் எல்லாம் எத்தனை தூரம் உன்னை விட்டு விலகி நிற்கின்றார்கள் தெரியுமா? அவர்கள் ஒரு சிறு துளி அளவு கூட உன்னுடைய கவலைகளை பற்றி நினைக்கவில்லை. நீ என்னவாக இருந்தால் நமக்கென்ன என்று தானே ஒதுங்கி நின்றார்கள். உன் கண்ணீரை கண்டு நகைத்தார்கள். ஆனால் எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த நல்ல உறவினை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள நினைத்தால் இடையில் புகுந்து அதை கெடுக்க நினைக்கின்றார்கள். இப்படியெல்லாம் செய்ய நினைக்கின்ற மனது கொண்டவர்கள் இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ சற்று அதிகமாகத்தான் சிந்திக்க வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று யார் மனதையும் காயப்படுத்தி விடக்கூடாது. என்ன நடக்கின்றது என்ன என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருந்தது, இப்பொழுது எப்படியெல்லாம் இருக்கின்றது, இதற்கு யாரெல்லாம் காரணம் என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல் அல்லவா நீ வாழ்ந்திருக்க வேண்டும். சரி, இதனால் வரையிலும் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். நீ அவர்களை காயப்படுத்தது எல்லாம் மறந்து போகட்டும். இனியாவது என் குழந்தை யார் மனதையும் காயப்படுத்தாமல், குறிப்பாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவிகள் செய்தவர்களை எல்லாம் விட்டுவிடாமல் நீ வாழ்ந்தால் போதும். நிச்சயமாக கிடைத்திருக்கின்ற நல்ல உறவு என்னாலும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இதையெல்லாம் புரிந்து கொள்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சிறப்பானதாக மாறும். இந்த varahi சொல்லிய விஷயம் உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். என் குழந்தையே, ஒருவேளை நீ இது போன்று செய்யவில்லை என்றால் அதனால் எந்த கவலையும் இல்லை. இனிமேல் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இது போன்ற ஒரு விஷயத்தை மட்டும் இந்த வாழ்க்கையில் நீ செய்து விடாதே. உனக்கு எல்லாமே நன்மைக்கு மட்டும்தான். இந்த varahi உன்னோடு இருக்கும் வரை எதற்காகவும் கலங்கி நிற்காதே. யார் வார்த்தைகளுக்கும் நீ எந்த நேரத்திலும் செவிசாய்க்காமல் உன் மனசாட்சி சொல்வதை கேட்டு நடந்து கொள். இந்த வராகியின் ஆசிர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும் பொழுது நீ எதற்காகவும் பயப்படாதே. சற்று நிம்மதியாக இரு. எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற அனைத்து விஷயங்களும் நிச்சயமாக நடந்தே தீரும். அதை நான் நடத்தி தருகின்றேன். உன் varahi அம்மா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? உனக்கான விஷயங்கள் உனக்கு நடக்கும் பொழுது நீ ஏன் சற்று சிந்தித்து யோசிக்க வேண்டும்? தூக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். உன்னுடைய உடலையும் மனதையும் ஏன் வருத்தி கொள்ள வேண்டும்? கவலை கொள்ளாதே. உனக்கான அனைத்தும் உன்னை வந்து சேரும்.
நிச்சயமாக இந்த வருடம் முழுவது முடிவதற்குள் உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நான் நிறைவேற்றி தருகிறேன். அதுவரை சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் மகிழ்ச்சியாகவும் காத்திரு. எல்லாம் உன் கையில் வந்து சேரும். இந்த வருடம்தான் உனக்கு கடைசியாக இருக்கும். உன்னுடைய வேண்டுதலுக்கு கடைசியான நாள் இந்த வருடம்தான். ஆகவே நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாக நடந்தே முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.